துலாம் ராசி நேயர்களே, இந்த துலாம் ராசி நேயர்களை பொறுத்தளவு பங்குனி மாத பலன்களில் மிக குறிப்பாக சொல்லுகிற போது ஐந்தாம் இடத்திலே சனி, சுக்கிரன், செவ்வாய். ஐந்தாம் இடம் என்பது இறைவனுடைய அருளை பெற்றுக்கொள்ளுகிற இடம். பிள்ளைகளின் மூலமாக பெற்றுக்கொள்ளுகிற நன்மைகள், மகிழ்ச்சி, வரவு, பூர்வீக சொத்துக்களிலிருந்து நமக்கு வர வேண்டிய பங்களிப்பு, தாய் நலம், தந்தை நலம், தாய் மாமன் வழி உறவுகளால் வரக்கூடிய மகிழ்ச்சி, இப்படி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மகிழ்ச்சிக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய அனைத்தும் இந்த பங்குனி மாதத்தில் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால சில பேர்கள் இது வரைக்கும் பற்றில்லாமல் இருந்திருப்பீங்க. என்ன சார் பெரிய பொழப்பு, என்னத்துக்கு சார் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஏன் சார் இவ்வளோ கஷ்டப்படணும், இப்படி சொல்லி கொண்டிருந்தவர்களுக்கு கூட இந்த மாதத்திலே உங்களுக்கு மிகப்பெரிய மனமாற்றம் ஏற்பட்டு வேகமாக ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இந்த செவ்வாயும் சனியும் ஒன்றாக இருக்கிறதுனால இந்த பெட்ரோல் பங்க் நடத்துகிறவங்க, எரிகிற விஷயங்கள், அதாவது கெமிக்கல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த தீப்பெட்டி தொழிற்சாலை நடத்துகிறவங்க, இந்த நெருப்பு எரிகிற சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவங்க, இந்த கெமிக்கல் பிஸ்னஸ்ஸு இது சார்ந்தவர்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிக கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயம். குறிப்பாக பட்டாசு பண்ணுற இடங்களில், வெடிமருந்து பண்ணுற இடங்களில் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லை என்ன சொல்ல போகணும்னா, இந்த பங்குனி மாதத்தில் துளாராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடியது இறையருள் அதிகமாக இருக்கிற காரணத்தினால நீங்கள் நினைத்த காரியத்தை நடத்துவதற்கும், குடும்பத்தில் வந்து பிள்ளைகளுக்கு மனமகிழ்ச்சியாக ஏதாவது ஒரு சம்மந்தப்பட்ட திருமணம் பண்ணி வைக்கணும், ஒரு சடங்கு பண்ணி பார்க்கலாம், ஒரு பொம்பளை பிள்ளைக்கு ஒரு 5 பவுன் நகை வாங்கிக்க அழகு பார்க்கலாம், ஒரு புடவை எடுத்து கொடு பார்க்கலாம், இப்படிங்கிற மாதிரி அவரவர்கள் தகுதிக்கு தகுந்தபடி உங்களுடைய பிள்ளைகளின் வளர்ச்சி, அவருடைய அழகு லட்சணங்களை புகழ்ந்து பாராட்டி மகிழ்ச்சி கொண்டாட்டங்களை கொண்டாடுகிற அளவிற்கு மிக சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் இருக்கும். சில பேர்கள் வயதானவர்கள் இந்த துளாராசியில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் நடமாட்டத்தில் கவனமாக இருக்கணும். ராத்திரியில் நடமாடுற போது கவனமாக இருக்கணும். குறிப்பாக இந்த பாத்ரூமில் தண்ணி புழங்குற இடங்களில், குளிக்கிற இடங்களில் இதெல்லாம் கொஞ்சம் சர்க்கல் வழுக்கல் எல்லாம் பார்த்துக்க வேண்டியது கட்டாயம். இந்த முழங்காலுக்கு கீழே எங்கேயாவது முட்டிக்கிறது, இடிச்சிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இந்த வயதானவர்களுக்கு கொஞ்சம் வர வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளணும். அதே மாதிரி ஆறாம் இடத்துல போய் சூரியனும் ராகுவும் மறந்துருக்கிறாங்க. இந்த சூரியனும் ராகுவும் 6ல் இருக்கிறதும் 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதும் உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பு. எதிரிகளை வென்று காட்டுவதற்கு, போட்டிகளில் வென்று காட்டுவதற்கு, நீங்கள் பரீட்சை எழுதுகிற பிள்ளையாக இருந்தாலும் கூட மார்க் அதிகமாக எடுத்துருவீங்க. போக வேண்டிய இடத்துக்கு போய் படிக்க ஆரம்பிக்கலாம். தொழில் ரீதியாக இருந்திருக்கக்கூடிய போட்டிகளை வென்று காட்டலாம். இதுவரைக்கும் இருந்திருக்கக்கூடிய பண பற்றாக்குறை என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். கடன் பட்டாவது ஒரு காரியத்தை கனகச்சிதமாக நடத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைச்சிரும். புது துணி எடுக்கிறது, புதுசாக வீடு கட்டுறது, புதுசாக கார் வாங்குறது, இப்படிப்பட்ட தன்னோட மகிழ்ச்சிக்கும் தன் அலங்காரத்திற்கும் தேவைப்படுகின்ற அனைத்து செய்திகளையும் இந்த பங்குனி மாதத்தில் நீங்கள் செய்து காட்டலாம். அதுபோல் ஆறாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக சொந்த தொழில் பண்ணணும்னு ஆசை, பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல, இந்த காலகட்டத்தில் அதற்கான திட்டங்களை போடலாம். சில பேர் பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணலாம். அதுபோல் ஆறாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால மேற்கு திசை நாடுகளுக்கு பயணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு வரும். நீண்ட தூரத்து பயணங்கள் வரும். இந்த ராத்திரியில் கார் ஓட்டுறது, நைட்டில் பைக் ஓட்டுறது, இதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும். அந்நியர்களெல்லாம் உங்களுக்கு வேண்டிய உதவிக்கரம் நீட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த ராகு சூரியன் இருவரும் இணைந்து இந்த மாதம் கிரகணமும் ஏற்படுகிற காரமாக இருக்கிறதுனால இந்த துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியன் சற்று நிதானமாக இருந்துருச்சுன்னா அது கண்டிப்பாக நல்லது செய்யும். அந்த அடிப்படையில் சிவகடாட்சம் உங்களுக்கு பிரமாதமாக இருக்குது. அரசாங்கம், அதிகாரிகள், அரசியல் இருக்கக்கூடியவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் கொஞ்சம் முன்னேற்றங்கள் கிடைக்கும். அரசாங்கத்திலிருந்து அதிகாரிகளின் மூலமாக தொழிலுக்கு தேவையான லைசன்ஸு, இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பிளானு இதெல்லாம் வராதவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொட்டது தொழில் தொடங்கும், நினச்சது நடக்கும். ஓரளவுக்கு நீங்கள் இந்த பங்குனி மாதத்தில் மகிழ்ச்சியாக டெவலப் ஆகிருக்கோம், நல்லா இருக்கிறோம் இப்படிங்கிற நிறைய விஷயத்தை மனசில் பதிய வச்சு சிறப்பாக வாழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் 7ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால கணவன் மனைவி குடும்ப உறவுகள் மிகச் சிறப்பாக இருக்கும். அனுபவித்து வாழுகின்ற வாய்ப்புகளும் காட்சிகளும் உங்கள் பக்கத்தில் இருக்கும். நீண்ட நாட்கள் பிரிந்த தம்பதிகள் இணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப காலமாக சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் முறைச்சிக்கிட்டு டைவர்ஸ் பண்ணிடலாங்கிற அளவுக்கு போனவங்கெல்லாம் இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் வரும். புதிய திருமண ஏற்பாடுகள் நடக்கும். துளாராசியில் பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்படி அநேக வழிகளில் இந்த துளாராசிக்காரங்களுக்கு சின்ன பசங்கள்லேருந்து வயதானவங்க வரைக்கும் அவங்கவங்க இருக்கின்ற நிலைகளுக்கு தகுந்தபடி, தொழிலுக்கு தகுந்தபடி உற்சாகமாக, போட்டியின்றி பொறாமையின்றி தன்னிச்சையாக தாராளமாக வளர்வதற்குண்டான களம் உங்கள் பக்கத்தில் காத்திருக்கிறது. நல்லபடியாகவே நீங்கள் சீரும் சிறப்புமாக கொண்டாடலாம். எந்த கோயிலுக்கு போனால் இன்னும் கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும் சார், இவ்வளோ நல்லது சொல்லிட்டீங்க, இருந்தாலும் மனசு நிம்மதியாக இருக்கிறதுக்கு இப்போ இன்னும் கொஞ்சம் அதை நல்லா மெருகூட்டிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா திருப்பதிக்கு போயிட்டு வாங்க. நிறைய கோயில் குளங்கள் சுற்றுறதை விட பெருமாளை போய் கும்பிடுங்க. திருப்பதிக்கு போகலாம், ஸ்ரீரங்கம் போகலாம். இப்படிப்பட்ட இன்னும் சொல்லப்போனால் சவுத் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு திருக்குறுங்குடின்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு வாங்க. நாங்குநேரி பெருமாள் கோயிலை போய் பார்த்துட்டு வாங்க. இப்படிப்பட்ட பெருமாள் ஸ்தலங்களுக்கு போய் வருகிற போது உங்களுடைய மனதில் இன்னும் கொஞ்சம் உற்சாகம் இருக்கும், சிறப்பு இருக்கும். இனிமையாக பேசுனா இன்னும் கொஞ்சம் நல்லா காரியம் பண்ணலாம்ல, அதுக்கு இந்த பெருமாள் தரிசனம் என்பது உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். எந்த மாதிரி கலரில் துணிகள் போட்டுக்கிட்டால் சிறப்பாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா நீலம், பச்சை இந்த ரெண்டுமே உங்களுக்கு சாதகமான நிறங்கள். அதை எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி துளாராசிக்காரங்கன்னு எடுத்துக்கிட்டாலே கலைத்துறை சார்ந்தவர்களை கைவிட முடியாது. நம்ம இந்த கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு சில பேர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகிறது, ஒரு நல்லது நடக்கிறது, இப்படிப்பட்ட வாய்ப்புகள்லாம் வரும். அதே போல் கொஞ்சம் கையெழுத்து போடுற போது இந்த மாதிரி ஏதாவது புதிய படத்துலேயோ ஒப்பந்தமோ கையெழுத்து போடுகிற போது டாக்குமெண்ட் அழகாக படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. இப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா துளாராசிக்காரங்கள் இந்த பங்குனி மாதத்தில் மிக சிறப்பாக வாழலாம், நோ டவுட்.
virchigam ராசிநேயர்களே, இந்த விருச்சிக ராசிநேயர்களை பொறுத்தளவு இந்த மாதத்தில் பங்குனி மாத கிரக நிலைகளை பற்றி பார்க்கிற போது ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சனி பகவானோடு இணைந்து ராசிக்கு 4ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறார். இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை என்று சொல்லக்கூடியது 1, 4, 7 என்று சொல்லக்கூடிய 3 இடத்திற்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் 4ஆம் இடத்தில் அமர்கிறார்கள். இந்த 4ஆம் இடம்னு எடுத்துக்கிட்டாலே அம்மாவை சொல்கிறது 4ஆம் இடம், உடலாலும் உள்ளத்தாலும் ஏற்படுகிற மகிழ்ச்சி 4ஆம் இடம், கௌரவம், சுகம், புகழ், அந்தஸ்து 4ஆம் இடம், வாகனம் 4ஆம் இடம், பயணங்கள் 4ஆம் இடம். இப்படிப்பட்ட எல்லாவற்றிலுமே நீங்கள் சற்று நிதானத்தை கடைப்பிடிக்கணும். அவசரப்பட்டு வாங்கிட்டேன், அவசரப்பட்டு பேசிட்டேன், அவசரப்பட்டு இந்த வேலையை முடிச்சிட்டேன், அவசரப்பட்டு இங்கே போயிட்டு வந்துட்டேன், வெட்டி செலவாக போச்சு, வீண்வாதமாக போச்சு, இப்படிங்கிறத தவிர்ப்பதற்கு நான் சொல்லுகிற ஐடியா சற்று உங்களுக்கு பொருந்தும். அதனால் வேக வேகமாக விவேகத்தை அடகு வச்சுட்டு வேக வேகமாக போகிறது முக்கியம் இல்லை, விவேகத்தோடு செயலாற்றுங்கள் அப்படிங்கிறத சற்று உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அதே மாதிரி 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது கும்பமாக இருக்கிறதுனால காலபுருஷனுக்கு 11ஆம் இடம். சில பேர்களுக்கு வயதானவர்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக வாத வியாதி, முட்டு வலி, கால் வலிங்கிறது வரதான் செய்யும். வயிற்றுக் கோளாறுகள், ஜீரண கோளாறுகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குடல் வியாதிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. என்ன சார் எடுத்த உடனே இவ்வளோ மட்டமாக சொல்கிறீங்களே, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்லதே கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏன் இல்லை, பிரமாதமான நல்லது இருக்குது. எப்படி? உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பாவாதிபதி ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறார். சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ஏற்றுமதி, இறக்குமதி, அந்நிய ஜன, இன, மத, மொழி என்று சொல்லக்கூடிய மற்றவர்களோடு இணைந்து பயனாற்றுகின்ற தொழிலாளர்கள், தொழில் செய்யக்கூடியவங்கெல்லாம் இந்த காலத்தில் மிகச்சிறப்பாக கோடிகளை கொட்டி குவிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நல்லது நடக்கும். 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால பயப்படாதீங்க. அவர் உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். காரியவன் காரியத்தில் காரிய அனுகூலம்னு சொல்லுகிற மாதிரி அவர் 10ஆம் பார்வையாக ராசியை பார்க்கறதுனால தொழில் உத்வேகத்தை கொடுப்பார், புதிய சிந்தனைகளை கொடுப்பார். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த பங்குனி மாதம் விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல நல்ல வாய்ப்புகள் வரும். இது தவிர்க்கவே முடியாது, தாராளமாக செய்யலாம். இன்னும் சொல்லப்போனால் அரசாங்கத்தில் கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க, மத்திய அரசாங்கத்தோட ஏஜென்சி நடத்துகிறவங்க, இந்த petrol, diesel, gas agency, road போடுறவங்க, இப்படிப்பட்ட மாநிலம் மத்திய அரசு சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்ட் ஏஜென்சி நடத்தக்கூடியவங்க அத்தனை பேர்களுக்குமே இந்த மாதத்தில் திடீரென்று ஒப்பந்தங்கள் ஏற்படுவதற்கும் நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்குமான வாய்ப்புகள் எல்லாம் இந்த மாதத்தில் இருக்குது. அதேபோல் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால 10 பைசா செலவானா போயிட்டு போகுது, நல்லா தூங்கினா நல்லா சாப்பிட்டேன், நல்லா என்ஜாய் பண்ணேன், மன திருப்தி என்று சொல்லக்கூடியதை மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் விருச்சகத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். செலவு ஆனாதாங்க ஒன்று பெற்றுக்கொள்ள முடியும்.
எல்லாத்தையுமே வீட்டில் கொண்டு வச்சுட்டா அப்புறம் நம்ம வாழ்கிறது எப்படி? அந்த அடிப்படையில் நீங்கள் உடலாலும் உள்ளத்தாலும் மகிழ்ச்சி பெறுவதற்கு இந்த மாதம் மிகச் சிறப்பான ஒரு வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அயன சயன புகழ் போக பாக்கியம் கூடும். பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலுமே ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இல்லற வாழ்க்கையில் ஈடு இணையற்ற தம்பதிகளாக மாறி உங்கள் வாழ்க்கை பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இளம் பிள்ளைகளை ரொம்ப நீங்கள் தொந்தரவு கொடுக்காதீங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு 35 வயசு, உங்கள் பையன் ஒரு 8ஆம் கிளாஸ் படிக்கிறான், இல்லை 10ஆம் கிளாஸ் படிக்கிறான், இல்லை பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா 5ஆம் இடத்துல சூரியனும் ராகுவும் இணைகிறதுனால உங்களுடைய இயலாமையெல்லாம் தூக்கிட்டு கொண்டே உங்கள் பிள்ளைங்க மேலே போட்டு அவங்களுக்கு ஒரு பாரத்தை கொடுத்து அவங்கள கண்கலங்க வச்சு ஐயோ பரீட்சை வருதே, ஐயோ நான் என்ன பண்ணுவேன்னு அவங்கள பயமுறுத்தி இந்த மாதிரி விஷயத்தை தயவு செய்து விருச்சகத்தில் பிறந்த பெற்றோர்கள் தயவு செய்து பண்ணாதீங்க. அது நீங்கள் யாராவது ஒருத்தராக இருந்தால் கூட பரவாயில்ல, அம்மா விருச்சக ராசி இல்லை அப்பா விருச்சக ராசி இது போதும், ரெண்டு பேரும் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதுலேயும் குறிப்பாக கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த வேலையை பரிசுத்தமாக செய்வீங்க. தயவு செய்து இதை பண்ணாதீங்க. பிள்ளைகளை பிள்ளைகளாக பாருங்கள். மார்க் ஒன்று தான் வாழ்க்கை என்பது இல்லை, பிள்ளைகள் தான் வாழ்க்கை, பிள்ளைகள் தான் தேவை அப்படிங்கிறத உணர்ந்து பிள்ளைகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி 5ஆம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால இந்த இளம் பருவத்து பிள்ளைகள் சில நேரத்தில் தேவையில்லாமல் பொய் சொல்லுவாங்க. ஐயோ மறந்து போய் செஞ்சிட்டனே, மறந்து போய் வச்சுட்டு வந்துட்டேன் இப்படிங்கிறத சில பொருளை தொலைக்கிறது, பொய் சொல்லிடுறது, மறந்து போகிறது, பயந்துக்கிட்டு பொய் சொல்கிறது, இப்படிப்பட்ட தன்மைகளெல்லாம் இந்த 16 17 வயசாக இருக்கக்கூடிய விடலை பசங்க சில பேர் செய்யும். அது ஆம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க எல்லாரும் பண்ணுவாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டால் கூட நீங்கள் பெரிய ஆக்ஷன் ஹீரோவாக மாதிரி அந்த பிள்ளைகளை தண்டிக்கிற நோக்கத்துக்கு போக வேண்டாம். 5ஆம் இடத்தில் சூரியனும் ராகுவும் இருந்து இந்த மாதம் கிரகண மாதமாக இருக்குது. இந்த கிரகணமாக இருக்கிறதுனால விருச்சகத்தில் பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடம் தான் அதிகமாக பாதகத்தை கொடுக்கும். அப்போ பிள்ளைகளின் மூலமாக மனக்கஷ்டம், பிள்ளைகளின் மூலமாக கொஞ்சம் ஒரு விதமான மனசு சிறப்பில்லாத வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு தோணும். இதை நீங்கள் இப்பவுமே புரிஞ்சுக்கணும், வேற ஒன்றுமே இல்லை, பயப்பட தேவையில்லை. அதுபோல் 6ஆம் இடத்துல குரு இருக்கிறார். இந்த 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறதுனால பொருளாதார அபிவிருத்திகள் என்பது கட்டாயமாக உண்டு. கொடுக்கல் வாங்கல் மிகச்சிறப்பாக இருக்கும். நீண்ட நாட்களாக வராது போன பணத்தை எல்லாம் வர வச்சுக்கலாம். இந்த பணத்தை வச்சு பணம் பண்ணுறவங்கெல்லாம் இந்த காலத்தில் சிறப்பாக வசூல் பண்ணிக்குவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார மந்தநிலை என்பதில் இதிலிருந்து விலகி போயிடும். அதே மாதிரி இந்த விருச்சகத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் 4ஆம் இடத்தில் இருக்கிறதுனால பெற்ற தாயின் உடல் நலத்தில் சற்று கவனம் எடுத்துக்கணும். இந்த ரியல் எஸ்டேட்டு, பூமி சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, இந்த தண்ணி வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த இயற்கையை பயன்படுத்தி வாழக்கூடியவங்க, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோள் பண்ணை, பால் பண்ணை, இப்படிப்பட்ட அமைப்பு நடத்தக்கூடியவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் தொழில் ரீதியாக ஒரு நல்ல வளர்ச்சி, ஒரு நல்ல ஒரு உயர்வுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் டெஃபினட்டாக இருக்க போகுது. ஆக நிச்சயமாக இந்த பங்குனி மாதத்தில் ஏதோ ஒரு செஞ்சிட்டோம், ஏதோ ஒரு நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது நிறைய உங்களை சுற்றி இருக்குது. ஒரே ஒரு இடம்தான், பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கம்பல் பண்ணி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வைக்கிறது, கம்பல் பண்ணி அவங்கள்ட்ட சண்டை போட்டு அவங்க மனசை மாற்ற ட்ரை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. இயற்கையாக அவரவர்கள் ஊழ்வினைக்கு தகுந்த வாழ்க்கை அவரவர்களுக்கு கிடைக்கும் என்பதை நம்புங்கள். உறுதியாக இந்த பங்குனி மாதத்தில் விருச்சகராசிக்காரங்க எல்லாருமே தொழிலை மட்டும் கவனிச்சாலே போதும், மிக சிறப்பாக இருக்கும்.
அப்போ எந்த மாதிரி ஒரு துணிமணியை போட்டுட்டு போய் நான் ஒரு ஒப்பந்தம் பண்ணலாம் சார், பேச்சுவார்த்தைக்கு போகலாம் சார், கொடுக்கல் வாங்கல் பண்ணலாம் சார்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச கலர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உன்னதமான நிறம் அப்படிங்கிறதுல மஞ்சளும் சிவப்பும் உங்களுக்கு மிகச் சிறப்பை கொடுக்கக்கூடிய நிறம். இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். இந்த கலைத்துறை சம்பந்தப்பட்டவர்கள் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு தொழில் உயர்வு, நல்ல ஒரு பிஸியாக இருக்கிறது. இப்படிப்பட்ட அனைத்து அனுகூலங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதமாக virchigam பிறந்தவர்களுக்கு மிக சிறப்பை கொடுக்க காத்திருக்கிறது. வாழ்ந்து பாருங்கள், பார்ப்போம். danusu ராசி நேயர்களே, இந்த danusu ராசி நேயர்களை பொறுத்தளவு பங்குனி மாத பலன்களில் பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்பான நல்ல தகவல், முன்னேற்றங்கள், சந்தோஷங்கள், உங்கள் ஆசைகளையெல்லாம் நிஜமாக்கி கொள்ளக்கூடிய அளவிற்கு மிக தகுதியான வாழ்வாதாரத்தை பார்த்து நகர்கின்ற களம் இத்தனையும் உங்கள் பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது. என்ன சார் இவ்வளோ புகழ்ந்து சொல்கிறீங்களே? ஆமாங்க, ராசிநாதனே 5ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அதாவது ஒரு அமைப்பே என்னன்னு கேட்டிங்கன்னா, கேந்திர கோணந்தன்னில் கீர்த்தியாய் லக்னாதிபன் சார்ந்திர சுபகிரகங்கள் தானுமே வந்து கூட ஆய்ந்தும் ஓரைநாதன் பாவியாய் பலவானாகில் மண்ணில் வீரனாகி மன்னர்க்கு சரி நிகர்னு ஒரு பாடல் உண்டு. இது கடைசி வரியை மட்டும் புரிஞ்சுக்கோங்களேன். மண்ணில் வீரனாகி மன்னர்க்கு சரி நிகர் போதாதா? 5ஆம் இடத்தில் கேந்திர திரிகோணத்திலே ராசிநாதன் அமர்ந்திருப்பது என்பது மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கும். அப்போ இதை பயன்படுத்திக்கிட்டு எப்படி நகரலாம் அப்படிங்கிறதான் உங்களோட வாழ்க்கையை உழைப்பு. அதாவது உங்கள் ஜாதகத்தில் மட்டும் கொஞ்சம் நல்ல நேரம் நடந்து நல்லபடியாக எல்லா அமைப்புகளும் சிறப்பாக தசாபுக்திகள் இருக்கிற பட்சத்தில் இந்த மாதம், இந்த பங்குனி மாதம் என்பது உங்களுக்கு மிகச் சிறப்பை கொடுக்கும். அதில் நோ டவுட். ஏனென்று கேட்டால் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார், ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார், 5ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். 5 1 9 என்று சொல்லக்கூடியதுதான் இந்த உலகத்தில் வாழ்க்கையே. 1 என்று எடுத்துக்கொண்டால் நீங்கள் யார், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க, என்ன தூங்குறீங்க, என்ன பண்ண போறீங்க, என்ன சம்பாதிக்கிறீங்க, எப்படி வாழ போறீங்க. 5 என்பது பிள்ளைகள். ஒரு குடும்பத்தில் பிள்ளைகள் பிரமாதமாக வந்துருச்சுன்னா அந்த குடும்பத்துக்கு வேறு ஒன்றுமே தேவையில்லை. அவ்வளோ சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்து சூப்பராக சந்தோஷமாக ஊரே புகழ்ந்து பாராட்டுகிற அளவுக்கு குடும்பம் பேர் புகழோடு வந்துடும். 9 என்பது ஆஸ்தி பூஸ்தி சொத்துகள். நிறைய பேர் சொத்து சேர்க்குறாங்க. அது நியாயமாக இருக்கணும், தர்மமாக இருக்கணும், யாரும் யார் வாயிலையும் மண்ணள்ளி போடாமல் சொத்து வந்து சேரணும், யாரையும் அள வைக்காமல் அந்த சொத்தை கைப்பற்றி கொண்டு வாழணும். இப்படிங்கிற அனைத்து தர்மத்தையும் காட்டக்கூடிய மாதமாக அந்த அமைப்பில் உங்களுடைய குரு பகவான் இருக்கிற காரணத்தினால இந்த மாதம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். பயமே பயப்பட வேண்டாம். ஆனால் ஒன்று, தர்மத்தின்படி வாழ்க்கையை கொண்டுட்டு போங்க. குறிப்பாக ஒவ்வொன்றா சொல்லணும்னா, ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பிள்ளைகளின் மூலமாக மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும். அவங்க உங்களை விட்டுட்டு விலகி போகக்கூடிய வாய்ப்புகள் வரும். குழந்தைகள்லாம் அப்படித்தான். ஒரு வயசு வருகிற போது நீங்களே ஹாஸ்டலில் போடுற போது சந்தோஷமாக போடுறீங்க. அதுக்கப்புறம் அவங்க பெருசாகி படித்து வந்துட்டு போகிற போது ஐயோ படிக்க வச்சு எல்லாம் பண்ண போனவன் பதில் கூட பேச மாட்டேன்றான்னு வருத்தப்படுறீங்க. எல்லாம் ஒரு கணக்கு தான், கூட்டி கழித்து பார்த்தா சரியாக தான் வரும். அந்த அடிப்படையில் பிள்ளைகள் அவர்கள் வாழ்க்கையை வாழட்டும் என்று கொஞ்சம் விட்டு பிடிங்க.
பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டம் நடக்கக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். கல்யாணம் பண்ணி வைக்கலாம், குழந்தை பெற்றுக்கலாம், அவங்க வீடு வாங்கி பால் காய்ச்சுவாங்க, கலந்துக்கலாம், அவங்க வெளிநாட்டுக்கு போவாங்க, உங்களை கூட்டிகிட்டு போவாங்க, போயிட்டு வரலாம். இப்படிப்பட்ட அநேக இடங்களில் இந்த danusu வில் பிறந்தவர்களுக்கு மிக இயல்பாக வீட்டுக்குள் மகிழ்ச்சி என்பது கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். 9ஆம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறதுனால பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய அல்லது இருந்திருக்கக்கூடிய மனக்கிளேசங்கள் குறைஞ்சு போயிடும். ஒரு வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், முறையானபடி அதை கைப்பற்றிக்கிறதுக்கு, நியாயமானபடி விலை பேசி எடுத்துக்கிறதுக்கு, இப்படிப்பட்ட அற்புதமாக கொடுக்குறவனும் சந்தோஷமாக கொடுத்தா நாமளும் சந்தோஷமாக பால் காய்ச்சணும் இப்படிங்கிற ரெட்டிப்பு மகிழ்ச்சியை நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். 9ஆம் பாவாதிபதி 4ஆம் இடத்துல சம்பந்தப்பட்டிருக்கிறார். சில குடும்பங்களில் அப்பா கொஞ்சம் கோவிச்சுக்குவார், அதுக்கான சம்பந்தங்கள் அதுக்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். இல்லை அப்பாவுக்கு கொஞ்சம் உடல்நலம் பாதிக்கப்படும். இல்லை உங்கள் வீட்டில் தாத்தா வயசில் யாராவது 80 வயசு 85 வயசில் யாராவது பெரியவங்க இருந்தால் அவங்களுக்கு இந்த யூரின் ட்ராக்கில் பிரச்சனை, மோஷன் ட்ராக்கில் பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இப்படிங்கிற மாதிரி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் மருத்துவர் இருக்கிறாரு, நல்லா பார்த்துக்குவார், கொஞ்சம் செலவாகும், அவங்களுக்கு செலவு பண்ணுங்க. அதே மாதிரி 4ஆம் இடத்துல சூரியனும் ராகுவும் சம்பந்தப்பட்ட சில பேர்களுக்கு கண்ணாடியை மாற்ற வேண்டிய கட்டாயம் வரும். அதே குறிப்பாக வலது கண்ணுக்கு கொஞ்சம் பவர் அதிகமாக தேவைப்பட்டுடுச்சுன்னு நீங்கள் செக் பண்ணுறப்போ சொல்லுவாங்க, இல்லையே எனக்கு அப்படி இல்லையேங்கிற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இன்னும் சில பேர்களுக்கு காரை மாற்றுறது, காரை ரிப்பேர் பார்க்கறது, காரை பெயிண்ட் அடிக்கிறது, காரை ஏசி மாட்டினேன் அது மாட்டினேன் இப்படிங்கிற மாதிரி நிறைய காருக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஆனால் இது எல்லாமே நீங்கள் அனுபவிக்கிறதுக்காக பண்ணுறீங்க, இந்த செலவுகளில் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே போல் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது வீடு மனை வாசல். இந்த வீட்டுக்குள்ளே நான் கொஞ்சம் அதை இடித்து கட்டினேன், இல்லை பெயிண்ட் அடித்தேன், இல்லை கேட்டை மாற்றினேன், இல்லை கட்டில் மாற்றினேன், ஃப்ரிட்ஜை மாற்றினேன், ஏசியை மாற்றினேன், இப்படிங்கிற செலவுகள் இந்த பங்குனி மாதத்தில் கொஞ்சம் வரக்கூடியதாக இருக்கும். அதே போல் 3ஆம் இடத்துல சனி இருக்கிறார். இந்த 3ஆம் இடத்தில் சனியும் செவ்வாயும் இருப்பது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். 3, 6, 11 சனி செவ்வாய் சேர்ந்திருந்தால் முடிசூடா சக்கரவர்த்தின்னாங்க. அப்போ வேலைக்கு போகிறவங்க, புதுசாக வேலை தேடுறவங்க, ஏற்கனவே வேலையில் இருந்து கொண்டு வேறு வேலை இன்னொரு வேலைக்கு போகலாமான்னு யோசிக்கிறவங்க எல்லாருக்கும் அவங்கவங்க ஆசைக்கு தகுந்தபடி தகுதிக்கு தகுந்தபடி கனகச்சிதமாக நச்சுன்னு சூப்பராக ஒரு இடத்துல உட்காரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சில குடும்பங்களில் தன்னை விட வயதில் இளையவர்கள், இளைய சகோதரர்கள், இவர்கள் மூலமாக கொஞ்சம் கான்ட்ரவர்சியான தியரியெல்லாம் கிரியேட் ஆகும். இதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். அதே போல் சனியும் செவ்வாயும் ஒன்றா இருக்கிறதுனால தொழில்துறைகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடையை பூட்டாமல் போயிட்டேன், காரை நிறுத்தினேன், லாக் பண்ணாமல் வந்துட்டேன், வச்ச பணத்தை எங்கேயோ வச்சேன்னு தேடுறது, இப்படிப்பட்ட முக்கியமான வஸ்துக்களை நீங்கள் வைத்து எடுப்பதை ஒரு குறிப்பிட்ட இடத்துல வச்சு பழகிக்கணும். இந்த மாதத்தில் ஏதாவது வச்சுட்டு தேடுறது, காணாமல் போகிறது, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக பெண்களாக இருந்தால் இந்த வளையல கழட்டி இங்கே வச்சேன், கழுத்தில் செயினை கழட்டி இங்கே வச்சேன், திரும்ப தேடுனேன் கிடைக்கல, அப்புறம் போலீஸ் லெவலுக்கு போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் போகாமல் கவனக்குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கோங்க.
மற்றபடி உங்களுடைய இந்த அமைப்பை பார்க்குற போது danusu ல பிறந்தவங்களுக்கு 10ல் கேது இருக்கிறார். இறைவனுடைய அனுகூலம் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. ஆக கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதத்தை பொறுத்தளவு இந்த ஜீவ சமாதிகள் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. இப்போ சென்னையை பொறுத்தளவு திருவேற்காட்டில், அதே மாதிரி இங்கே பாம்பன் சுவாமிகளுடைய அந்த கலாச்சாத்திராவுக்கு பின்னாடி ஜீவ சமாதிகள் இருக்குது, இங்கெல்லாம் போயிட்டு வரலாம். திருவண்ணாமலை சுற்றி ஏராளமான ஜீவ சமாதிகள் உண்டு. அநேகமாக தமிழகத்தில் அந்தந்த ஒரு 10 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் இடையில எங்கேயாவது ஒரு பேர் போகிற ரொம்ப பழங்காலத்தில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகள் இருக்கும். ஒரு முறை அங்கே போயிட்டு, அதுவும் குறிப்பாக பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு ஈவினிங்கில் விளக்கு வச்சதுக்கப்புறம் ஒரு 6 மணி 7 மணிக்கு மேலே போய் ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய தகவல் கிடைக்கும், வேண்டிய வழி பிறக்கும். இப்படிப்பட்ட ஆற்றலை நீங்கள் அங்கிருந்து எடுத்துக்கொண்டு வர முடியும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு கூட இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதிலையும் குறிப்பாக கொஞ்சம் உடல் நலத்தில் கவனம் வச்சுக்கோங்க. சாப்பாட்டில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள்லாம் வந்து உடம்பையும் மனசையும் முகத்தையும் அழகாக வச்சுக்கிட்டா தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகருவதற்கு அதெல்லாம் முதலீடு. இதை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். உணவு பழக்கத்தில் கவனமாக இருங்க. கொஞ்சம் ஃபுட் பாய்சனில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன மாதிரி கலர் போட்டால் சிறப்பாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த danusu ல பிறந்தவர்களுக்கு நல்ல சிகப்பு, orange, pink colour, yellow colour இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆண்கள் குறிப்பாக பச்சை நிறத்தை சற்று பயன்படுத்தி பாருங்கள், மிகப்பெரிய ஒரு நல்ல அனுகூலத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இப்படியாக இந்த பங்குனி மாதம் danusu வில் பிறந்தவர்களுக்கு சிறப்பாகவே நகரும்.